தென்காசி அருகே விவசாய பாசனத்திற்குரிய நீர்வழி பாதையில் குப்பைகள் நிறைந்துள்ளதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். தென்காசி மாவட்டம் மேலகரம் பேரூராட்சிக்குட்பட்ட சிந்தாமணி பகுதியில் பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான வாழ்விளான்குடி கால்வாய் அமைந்துள்ளது. இந்த கால்வாய் வாயிலாக 150க்கும் மேற்பட்ட ஏக்கர் பரப்பளவில் விவசாய நிலங்கள் பயன்பெறுகின்றன. இந்த நீர்வழி பாதையில் குப்பைகள் குவிந்துள்ளதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். பிளாஸ்டிக் கழிவுகள், மனித கழிவுகள் மற்றும் மது பாட்டில்களால் நீர்வழி பாதை நிறைந்துள்ளதாக குற்றம் சாட்டியுள்ளனர். இதனால் நோய் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக அச்சம் தெரிவித்துள்ளனர்.
பேரூராட்சியில் உள்ள கழிவுகளை இந்த இடத்துல இணைச்சதுனாலையும் பாத்தீங்கன்னா இந்த பகுதிகள் முழுக்க பிளாஸ்டிக் கழிவுகளாலும் பாட்டில்களாலும் மற்றும் மனித கழிவுகள் கலந்த சூழ்நிலையில இந்த இடம் இருக்குது. அதுவும் குறிப்பாக இந்த பகுதியில் உள்ள நிலத்தடி நீர் முழுக்க மாசுபட்டு விட்டது. 4 முறை இந்த தண்ணீர் அசுத்தம் அடைந்ததால் அவர்களால் 4 முறை இந்த இடத்துல பூ விவசாயம், நெல் விவசாயங்கள் பண்ண முடியாத சூழ்நிலை ஆகிவிட்டது. கிணறுகள் பாதிக்கப்பட்டுள்ளது. ஆகவே மாவட்ட நிர்வாகம் போர்க்கால அடிப்படையில் இந்த கால்வாயை சுத்தப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மேலாரம் பேரூராட்சியில் உள்ள கழிவுகளை இந்த இடத்துல இணைச்சதுனால.